பசுமை சாரல் நண்பர்களுக்கு பசுமை வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்கள்கிட்ட சொல்லலான்ட்டு அந்த வீடியோ பதிவேற்றம் பண்ணுறேன். ஈசா அவுட்ரீச் ப்ரோக்ராம் மண் காப்போம் திட்டத்தின் கீழே பாரத பாரம்பரிய நெல் உணவு திருவிழா நேற்று வேலூரில் நடந்துச்சு. இந்த திருவிழாவுக்கு வந்து உங்கள் சேனலுக்கு ஒரு விருது இருக்குது, வாங்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அந்த மண் காப்போம் திட்டத்தில் பணிபுரிகிற முத்துக்குமார் என்பவர் என்கிட்ட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொன்னார். அதன் பொருட்டு நேற்று நானும் இளங்கோன் அவர்களும் சென்று அந்த விருதை வாங்கிட்டு வந்தோம்.
கருத்துக்களை அறிமுகப்படுத்துதல், மொத்தத்தில் விவசாயிகளின் வாழ்க்கை தரம் உயர தேவையான அனைத்து தகவல்களையும் பசுமை சாரல் என்னும் யூடியூப் சேனல் வழியாக ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட காணொலிகள் பதிவிட்டு சமூகத்தில் முன்மதி முன்மாதிரியாக விளங்கும் பாரதிய நெல் மீட்பாளர் திரு பசுமை எட்வின் அவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிப்பதில் ஈஷா மண் காப்போம் இயக்கம் பெருமை கொள்கிறது.
விவசாயி திரு ரஞ்சித் குமார் கோட்டா அவர்கள் விஜயவாடாவில் ரெண்டாயிரத்தி பதினேழு முதல்.
என்ன நண்பர்களே, விருது வாங்குகிற காட்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த விருது கொடுத்த விதமும் அவங்களை அழைப்பு விடுத்த விதமும் மேடையில் கூப்பிட்டு சொல்லி சொல்லி கொடுத்த விதமும் என்னை ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. மொத்தத்தில் ஈசா அவுட்ரீச் ப்ரோக்ராமுக்கு பசுமை சாரல் நேயர்கள் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த படத்தில் இருக்கிறவர் தான் பச்சை சட்டை போட்டிருக்கிறவர் தான் முத்துக்குமார். அவர் தான் என்னை அழைச்சார். விருதுக்கு பிறகு கோவை பாலாவை மேடையில் ஏற்றி இந்த விருதோடு அவரோட சில ஃபோட்டோக்கள் எடுத்துக்கொண்டோம். இன்னும் கூடுதல் சிறப்பு அது என்னன்னாக்கா, இந்த விருதை எனக்கு கொடுத்தவர் வந்து தஞ்சாவூர் சேர்ந்த கால்நடை மருத்துவர் ஆராய்ச்சியாளர் புண்ணியமூர்த்தி அவர்கள் தான் கொடுத்தாங்க. அந்த வகையில் எனக்கு மேலும் பெருமையாக இருந்துச்சு. மொத்தத்தில் பசுமை சாரல் சப்ஸ்கிரைபர்கள் நேயர்கள் அத்தனை பேருக்கும் உங்களால் தான் இந்த விருது கிடைச்சதுன்னு பெருமையை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.